அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வதற்காக கற்றுக்கொள்ள வேண்டிய கல்வியை உலக ஆதாயத்திற்காக மட்டுமே ஒருவர் கற்பாரே ஆனால் அவர் மறுமையில சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்க, இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்று. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல மட்டும் இல்லாமல் இப்னு மாஜா, ஹாக்கிம், அபு யாலா, அபு பைஹக்கி, இன்னும் மற்ற ஹதீஸ் கிரந்தங்களையும் வந்துட்டு பதிவாகி இருக்கு. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கு. மன் தஅல்லம இல்மன் மிம்மா யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லாஹி அஸ்ஸ வஜல்ல லா யதஅல்லமுஹு இல்லா லியுஸீப பிஹி அர்தம் மினத் துன்யா. அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய கல்வியை உலக ஆதாயத்திற்காக என்றே வந்துட்டு அதற்காக மட்டுமே ஒருவர் கற்பாரே ஆனால் லம் யஜித் அர்ஃபல் ஜன்னதி யௌமல் கியாமா, கியாமத் நாளில் வந்து அவர் வந்து சுவனத்தின் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொன்னதை அபூ ஹுரைரா அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய நூற்கள் சொன்னாங்கெல்லாம் பதிவாகி இருக்கு. ஆனால் எல்லா நூற்கள்லையுமே வந்துட்டு ஃபுலைஹ் இப்னு சுலைமான் என்ற ஒருவர் இடம்பெறார். இந்த ஃபுலைஹ் இப்னு சுலைமானை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கால ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு இவர் வந்துட்டு பலகீனமானவர் என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. இமாம் நசை அவர்கள், இப்னு அலி அலி இப்னு அல் மதீனி, அதே போல் இப்னு மயின், அபு ஹாத்தம் போன்ற ஹதீஸ் கலைஞர்கள்லாம் வந்துட்டு இவர் வந்து பலகீனமானவர், இவருடைய ஹதீஸ்களை வந்து ஆதாரமாக கொள்ள முடியாது, ஹதீஸ் உடையில பலகீனமானவர் தான் அப்படின்ற கருத்துல வந்துட்டு கருத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. எனவே வந்துட்டு இவர் இடம் பெறுகிறார் என்ற காரணத்தினால நாம் வந்துட்டு இந்த ஹதீஸ் வந்துட்டு சஹீஹானதுன்னு சொல்ல முடியாது, பலகீனமானது தான். ஆனால் அதே சமயம் இவரை குறித்து சிலர் வந்து நற்சான்று வழங்கியிருக்கிறாங்க. நம்பகமானவர் என்பதில் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் வந்து ஹதீஸ் துறையில அவருடைய திறமை என்ன, அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தார் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. ஏன்னா எல்லாரையும் ஒரு நம்பகமானவர் என்றுல மாற்று கருத்து சொல்லலை. எனவே இவர் குறித்து சிலர் நல்ல சா நற்சான்று கொடுத்துருக்காங்க, சிலர் வந்துட்டு விமர் அதிகமான பேர் விமர்சனம் செஞ்சிருக்காங்கிறதுனால இது ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்து இமாம் இப்னு ஹஜர் அவங்க வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, இவர் வந்து சில நல்ல ஹதீஸ்களை இவர் வழியாக அறிவிக்கப்பட்டிருக்கு, அறிவிக்கப்படாமல் கிடையாது. ஆனால் அதே சமயம் அதிகமாக இவர் வந்து பிழை விடக்கூடியவர், அதே போக இவருடைய மனன சக்தியில கூட கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்துல இமாம் இப்னு ஹஜரும் வந்துட்டு தங்களுடைய நூலில் தக்ரீப்ல வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. அப்போ இவர் இடம்பெறுகிறார், இந்த ஹதீஸ்ல இவர் இடம்பெறார் என்ற காரணத்தினால இந்த ஹதீஸ் அபுதாவுல நீங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் மற்ற இடங்கள்லையும் கூட இடம்பெற்றிருக்குன்னு சொன்னோம்ல, அந்த எல்லா இடத்துலையும் ஃபுலைஹ் இப்னு சுலைமானுங்க இவர் இடம்பெற்று விடுகிறார், இவர் வழியாக தான் வருது. எனவே இந்த ஹதீஸ் வந்து பலகீனமான ஹதீஸ். ஆனால் அதே சமயம் இந்த இதை கருத்திலான ஒரு செய்தி வந்து இதை கருத்திலான செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்றாக இல்லாமல் சஹாபி ஒருவருடைய கூற்றாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்துட்டு நான் ஹதீஸ் என்ற நிலையை என்ன செய்யாது, அது அடையாது என்ப என்ற காரணத்தினால இந்த வாசகத்தை கொண்ட ஹதீஸ் வந்துட்டு ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக இருக்கு. ஆனால் அதே சமயம் கருத்தையும் கவனத்தில் கொள்ளணும். கருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்துட்டு சரியான ஒரு கருத்து தான். ஏன்னா மற்ற சரியான ஹதீஸுகள் உதாரணமாக பல பயான்களில் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அல்லாஹ் மூன்று பேரை வந்துட்டு நரகத்தில் போட்டுருவான். அதில் ஒரு ஆள் வந்து யாருன்னா மார்க்க கல்வியெல்லாம் கற்றவர், மக்களுக்கெல்லாம் பயான் செஞ்சு எல்லாம் செய்தவராக இருப்பார். ஆனால் அவர் வந்து எதற்காக அந்த மாதிரி கற்றிருப்பார்னா, மக்கள் மத்தியில் ஒரு ஆலிமுன்னு பேர் எடுக்கணும், ஒரு நல்ல ஒரு காரி என்று பேர் எடுக்கணும் என்பதற்காக அவர் கற்றுக்கொண்டிருப்பார். அப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உலகத்திலே உனக்கு வேண்டிய அந்த பெயர் புகழெல்லாம் கிடைச்சிருச்சு, உன்னை தூக்கி நரகத்தில் போடுங்க அல்லாஹ் சொல்லுவான்ட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள், புகாரி உள்ளிட்ட நூற்கள்ல வந்துட்டு பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. எனவே இந்த இந்த மாதிரியான கருத்து, இந்த இந்த ஹதீஸ் தரக்கூடிய கருத்து வந்துட்டு சரியானது தான். ஹதீஸ் பலகீனமானதுன்னா அந்த கருத்தும் எல்லாமே தப்பு அப்படின்ற விளக்கம் கிடையாது, அர்த்தம் கிடையாது. ஏன்னா மற்ற சரியான ஹதீஸில் வந்துட்டு இது வந்துட்டு இந்த கருத்தை சரி காணக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து ஆர ஹதீஸினுடைய ஆரம்ப பகுதி. ரெண்டாவது பகுதி வந்துட்டு சுவனத்தினுடைய வாடகை கூட நுகர மாட்டார் அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் இருக்குது. அதற்கு வந்து ஏதேனும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதற்கு என்ன செய்யணும்னா, வேற ஒரு ஏதேனும் ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்துட்டு இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டுச்சுன்னா சரி அந்த கருத்தையும் ஏற்கலாம். நான் ஒட்டுமொத்தமாக இதனுடைய வெளிப்படையில் த தெரிவிக்கக்கூடிய கருத்து வந்துட்டு சரியானது தான். அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்று தரக்கூடிய ஒரு மார்க்க கல்வியாக இருக்குது. அந்த மார்க்க கல்வியை வந்துட்டு அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக தான் நம்ம கற்றுக்கொள்ளணும், மக்களுக்கு போதிக்கணும், ஹக்கை நம்ம பர பரப்பணும், சொல்லணுங்கிறதுக்காக தான் கற்றுக்கொள்ளலாமே தவிர அதை தவிர்த்து விட்டு இப்போ ஒருத்தர் முஸ்லீமான ஒரு நாட்டில் வாழ்றாரு, நல்லா வந்துட்டு இப்போ இப்போ நல்லா இப்போ படித்து பெரிய ஆலிம் ஆயிட்டாரு. ஆ எதுக்கு ஆயிருக்கார் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஆலிம்னு பேர் வாங்கணும், அல்லது வந்துட்டு நல்ல சம்பளம் கிடைக்கும், நம்ம நம்ம செட்டில் ஆயிடலாம் இப்படிங்கிற மாதிரி உலக ரீதியான ஒரு காரணங்களுக்காக மட்டுமே அவர் வந்துட்டு அவ்வளோ காலையில் நைட்டுன்னு அவ்வளோ சிரமப்பட்டு எல்லாம் அவ்வளோ படித்து ரொம்ப பெரிய அறிவாளியாக மாறி மக்களுக்கெல்லாம் போய் போதிச்சாலும் சரி, அவர் வந்து அல்லாஹ்வுடைய திருப்தி அங்கே நாடவே இல்லை. அவர் நாடினது வந்துட்டு உலகத்தில் நல்லா சொகுசாக இருக்கணும், நல்லா சம்பளம் கிடைக்கும் இப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருப்பார். ஆனால் அவர் நரகத்துக்கு தான் போவார். எனவே வந்துட்டு கருத்து வந்துட்டு இது வந்துட்டு தவறானது என்று கிடையாது. ஆனால் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக இந்த வாசகத்திலேயே உள்ள வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நம்ம ஆதாரபூர்வமான செய்தி தான் இதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது பலகீனமான செய்தியாக தான் இருக்கிறது.